பூமியில பிறந்த நம்ம அத்தனை பேரும் துன்பம் இல்லாமலும் சகல விதமான இன்பத்தோடையும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழந்தைக்கு அம்மா சொல்லுவது போல உபதேசத்தை வேதங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் உபனிஷத்களும் சொல்லுது. இந்த வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், உபனிஷத்கள் இவை எல்லாம் எப்படி இருக்குன்னா பெரிய கடல் போல இருக்கு. அந்த கடல்ல நமக்கு இது கொடுத்த உபதேசங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா ரத்தினம் போல இருக்கு. நமக்கு கடல்ல இருக்கிற ரத்தினங்களான முத்து, பவழம் இதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளே போய் கடல்ல குதிச்சு எடுத்துக்க முடியுமான்னா முடியாது. அதுக்குன்னு ஒரு தீரன் இருப்பான், அதுக்குன்னு ஒரு வீரன் இருப்பார். அவர் தகுந்த ஏற்பாடோட கடலுக்குள்ள குதிச்சு முத்து குளித்து நமக்கு முத்தையும் பலவிதமான ரத்தினங்களையும் எடுத்து கொடுப்பார். அந்த வகையில சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடல்ல பெரிய வீரரான ஆதிசங்கர பகவத்பாதர், அதாவது சாஸ்திரங்கள்ல கரை கண்ட ஆதிசங்கர பகவத்பாதர் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடலில் குதித்து அதுல நமக்கு கொடுக்கப்பட்ட உபதேசங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரத்தினங்களை நமக்காக எடுத்து கொண்டு வந்து கொடுத்திருக்கார். அப்படி கொடுக்கறதும் எப்படி கொடுத்திருக்கார் அப்படின்னா பெரிய பெரிய ஸ்லோகங்களாக நமக்கு புரியாதது போல கொடுக்காம ஒரு வரியில இருக்கக்கூடிய கேள்வி பதிலாக கொடுத்திருக்கார். ஆதிசங்கரர் வாழ்ந்த காலத்துல ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் வாழ்ந்த காலத்துல அவரை வணங்கி வழிபட்ட சிஷ்யன் கேட்ட கேள்விகளுக்கு வேதம் அப்படிங்கிற சமுத்திரத்திலிருந்து எடுத்த ரத்தினங்கள் போன்ற பதில்களாக ஆதிசங்கரர் கொடுத்த பதில்களே பிரஷ்னோத்தர ரத்னமாலிகை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அற்புதமான ஒரு நூலாக இருக்கு. கேள்வி பதில்கள் எனப்படும் ரத்தினத்தால் கோர்க்கப்பட்ட மாலை அப்படின்னு இந்த நூலினுடைய பெயருக்கு அர்த்தமாக இருக்கு. மனிதன் நல்ல கதி அடையணும், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வாழணும் அப்படின்னு நினைச்சா அப்படின்னா இதுல ஆதிசங்கரர் கொடுத்த உபதேசத்தை கடைபிடித்து எளிமையான அந்த உபதேசத்தின்படி வாழ்ந்தாலே போரும் அப்படின்னு மகான்கள் சொல்றார். இப்படி ஆதிசங்கர பகவத்பாதர் நமக்கு கொடுத்த மிகவும் எளிமையான உபதேசங்களை இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இது போல இந்த பிரஷ்னோத்தர ரத்னமாலிகையில இருக்கக்கூடிய அத்தனை கேள்வி பதில்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விரும்பினீங்கன்னா தொடர்ந்து நம்ம ஆன்மீக துளிகள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி எங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு அனைவரையும் கேட்டுக்கிறோம். வரீங்களா? இப்போ ஆதிசங்கரர் பதிலையும் சிஷ்யனுடைய கேள்வியையும் நாம கேட்கலாம்.
குருவே, கிரகித்துக் கொள்ள வேண்டியது எது?
குரு வச்சனம். உயர்ந்த குருவானவர் தன்னுடைய சிஷ்யனுக்கு கொடுக்கக்கூடிய உபதேசங்களை தான் குருவச்சனம் அப்படின்னு சொல்றோம். அந்த குருவச்சனத்தை குரு கிட்ட எப்படி கேட்கணும் அப்படின்னா பரிப்பிரஷ்னேன சேவையா அப்படின்னு சொல்றா போல பணிவாக அவரை சென்று நமஸ்கரித்து நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கி மிகவும் பணிவாக அவர்கிட்ட கேள்விகளை கேட்டு அந்த கேள்விக்கு அவர் தரக்கூடிய பதிலை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும்.
இதையே பகவத்கீதையில தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கார்.
விட வேண்டியது எது?
சாஸ்திரங்களில் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன விஷயங்களை நாம செய்யக்கூடாது. அதாவது அகாரியம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொன்னதை செய்யக்கூடாது. சாஸ்திரங்கள் மாத்ருதேவோபவ பித்ருதேவோபவ அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது பெற்றோர்களை தெய்வமாக வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படி சாஸ்திரங்கள் சொன்ன விஷயங்களை செய்வது காரியம் அப்படின்னு சொல்றோம். இதே சாஸ்திரங்களால் செய்யாதே அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயங்கள் எது அப்படின்னு கேட்டானா சத்தியம் வத அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது உண்மையை பேசு அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த இடத்துல நாம பொய்யை பேசினோம் அப்படின்னா சாஸ்திரங்கள் சொல்லாத விஷயத்தை செய்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இந்த சாஸ்திரங்கள் சொல்லாத விஷயங்களை செய்வதற்கு பெயர் தான் அகாரியம் அப்படின்னு. சரி, இந்த காரியத்தை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டா, சாஸ்திரங்கள் சொன்ன விஷயத்தை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டான்னா பகவத் பக்தியோட பலனை எதிர்பார்க்காம செய்யணும். எப்படி புண்டலீகன் தாய்க்கும் தந்தைக்கும் சேவையை செய்து அந்த சேவையிலேயே இன்பம் கண்டானோ, அவன் செய்த அந்த சேவையை காண இறைவனே வந்தபோது கூட, இறைவனே பாண்டுரங்கனாக வந்தபோது கூட அந்த சேவை செய்வதுதான் முக்கியம் அப்படின்னு பாண்டுரங்கனை செங்கல்ல நிக்க சொன்னானோ, அதை போல நம்ம கடமையை செய்தோம் அப்படின்னா இறைவன் தானே தேடி வந்து நமக்கு அருள் பண்ணுவார். இதைதான் தள்ள வேண்டியது அகாரியம் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க.
எவர் குரு?
உண்மையை அறிந்து சிஷ்யருடைய நன்மைக்காக போராடுபவர் யாரோ அவர்தான் உண்மையான குரு. குருவானவர் என்ன செய்யணும் அப்படின்னா சிஷ்யனுக்கு தக்க உபதேசத்தை கொடுத்து அவனுக்காகவே அல்லும் பகலும் சிந்தித்து அவனினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவன் தன்னுடைய சாதனையில் முன்னேறும் பொழுது அவனினுடைய தாமச குணங்களால் அவனுக்கு வரக்கூடிய இடைஞ்சல்களை நீக்கி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், கை, வாய், மெய், கண், மூக்கு, செவி இப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐந்து இந்திரியங்களால் அவனுக்கு வரக்கூடிய துன்பங்கள் இதை அனைத்தையும் அவனுக்கு உணர்த்தி இந்த உலகாய வாழ்க்கை நிலையற்றது அப்படிங்கிறதை உணர்த்தி மோட்ச இன்பத்தை நோக்கி அவனை நகர்த்துவதற்கு அனைத்து விதமான உதவிகளையும் எவர் செய்கிறாரோ அவரே குரு. அதே சமயத்துல குரு தனக்கு தானே ஆத்ம பரிசோதனை செய்து கொண்டு எப்பொழுதும் அழுக்கற்றவராகவும் மன தூய்மையோடையும் இருக்கக்கூடியவராகவும் இருக்கணும். அதனால யார் குரு அப்படின்னு கேட்டானா உண்மையாக தன்னுடைய சிஷ்யனினுடைய முன்னேற்றத்திற்காக யார் பாடுபடுகிறாரோ அவர்தான் உண்மையான குரு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது.